அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி தான் இன்றைக்கி. கூடவே நேற்று முடித்த ஒரு கதையும் நான் சொல்லிடுறேன். அவர் வந்து அந்த யமதூதரை அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறார். கூப்பிட்டு போனதும் அந்த வீட்டம்மா பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவங்க மனசுக்குள்ளே சொல்லிக்கிறாங்க, இவனோட குடும்பம் நடத்துகிறதே பெரிய கஷ்டமாக இருக்குது எனக்கு, அதில் சாப்பாட்டை இன்னொரு ஆளையும் கூட்டின்னு வந்துட்டார், நான் என்ன தான் பண்ணுறது தெரியலையேன்னு ஒரு சின்ன கோவமாக அவர் அந்த மாதிரி புலம்பிகிட்டே உள்ளே போயிடுறாங்க. சரி, இப்படி இருக்குது. அவர் வந்து எடுப்படி வேலையெல்லாம் பார்க்குறாரு. அவங்க சாப்பாடு போடுறாங்க, அவர் சாப்பிட்றாரு. வீட்டுக்குள்ளெல்லாம் வரமாட்டார். வெளியிலே ஒரு இடம் கொடுத்தாங்க, அங்கே படுத்துப்பார். ஒரு வேலையெல்லாம் பார்த்துப்பார். இப்படியே கொஞ்ச நாள் போயிட்டு இருந்துச்சு. போயிட்டு இருந்தோன்னா இந்த தையக்காரருக்கு ஒரு எண்ணம் வந்துச்சு, நம்ம இந்த ஆளை தண்டத்துக்கு கூட்டிகிட்டு வந்து சாப்பாடு போட்டு வச்சுருக்குறோமோ, நம்ம சரியாக வேலை வாங்குறது இல்லையோ, நம்ம போடுற சாப்பாட்டுக்கு இவன் செய்கிற வேலை ரொம்ப கம்மியாக இருக்குமோ அப்படி இப்படின்னு என்னென்னவோ நினச்சிட்டு இருக்கார். சரி, இவனுக்கு எப்படியாவது வேறு வேலை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூப்பிட்டு தைக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கு சொல்லித்தரார். அவர் தான் மேல்லோகத்துக்கு ஆளாச்சே. அவர் சீக்கிரமாக அதை புரிஞ்சுக்கிட்டு நல்லா அது தைக்கிறதுக்கு நல்லா கற்றுக்கிறார். அப்போ இவர் வந்து அந்த இயந்திரத்தில் உட்கார வச்சு இவர் தைக்க விடுறாரு. நிறையா தைக்கிறாரு. அதனால் அவங்களோட வாழ்வாதாரம் கொஞ்சம் மேலே வருது. மேலே வந்த உடனே அந்த அம்மாவுக்கு கொஞ்சம் சந்தோஷமாயிடுது. இந்த பையன் வந்து இப்போ நல்லா வேலையெல்லாம் பார்க்குறான், அவன் எப்படி இருந்தால் நமக்கு என்ன, அவன் கருப்பாக இருந்தான்னு நான் வெறுப்பாக இருந்தேன், அதனால் இப்போ எப்படி இருந்தால் என்னன்னா அவனோட ஒரு அன்பாக பேசுகிறது, வாப்பா உட்காருப்பா, சாப்பிட்றியா, தண்ணி குடிக்கிறியா, தூங்குனியா, சாப்பிட்டியா அப்படின்னு ஏதாவது ஒரு 2-3 வார்த்தை அவங்கக்கிட்ட பேசிகிட்டே இருந்தாங்க. இப்படியே போயிட்டுருக்கும்போது இதே மாதிரி ஒரு 10 வருஷம் கழிஞ்சிருச்சு. இன்னும் பாக்கி 5 வருஷம்தான் இருக்குது. அப்போ ஒரு நாள் வந்து ஒரு பெரிய பணக்காரர் ஒரு காரில் வந்து இறங்குறார். இறங்கி என்ன பண்ணுறாரு, ஒரு ரொம்ப வசதியான ஒரு துணியை கொடுத்துட்டு, இது நான் ஒரு விசேஷத்துக்கு போகணும், இதில் எனக்கு உடை தைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. ஒரு 5 நாள் தான் உங்களுக்கு டைமு, 5 நாளுக்குள்ளே அதை தைச்சி கொடுத்துருங்க, நான் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சரின்னு இவர் வாங்கி வச்சுக்கிறார். அது வாங்கும்போது அந்த யமதூதர் வந்து அந்த பணக்காரரை ஒரு மாதிரி பார்க்குறாரு. பார்த்து என்ன பண்ணுறாரு, சரின்னு சொல்லிட்டு அவர் தைக்க ஆரம்பிச்சிடுறாரு. ஆரம்பித்தது ஒரு 5 நாளை பொறுத்து வரேன்னு சொன்னார் இல்லையா, அவர் 5 நாள் வர்றதுக்குள்ளே இவர் தைக்கணும்னு சொல்லிட்டு அவர் தைக்கணும்னு உட்காண்ட்ருக்காரு. ஆனால் அவர் வந்து அந்த துணியை வந்து தைக்கலை. அவருக்கு உடையாக அது தைக்கலை. அவர் தைக்காமல் அப்படியே தான் போட்டு வச்சுருந்தார்.
போட்டு வச்சுட்டு ஒரு 5 நாள் ஆயிடுச்சு. இப்போ 4 நாள் ஆயிடுச்சு. அந்த 5 நாளைக்கு வரப்போகிறாரு. அப்போ அந்த தையக்காரர் சொல்கிறாரு, ஏன்ப்பா அவரோட துணியை தைச்சுட்டியா, தைச்சு வச்சுட்டியா, நாளைக்கு அவர் வந்து கேட்பார் அப்படின்னு சொன்ன. ஆ தைச்சிட்டேன் தைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். தைச்சது என்ன தைக்கிறார் இவர்? ஒரு தலகாணி வரையும் ஒரு பெட்ஷீட்டையும் தைக்கிறார் அந்த துணியில். யாருக்கும் சொல்லலை, அதை அப்படியே மடித்து வச்சுன்னு இருக்கார். 5ஆம் நாள் காலையில் இன்னொரு ஆள் வரார். வந்து என்ன பண்ணுறாரு, ஐயா உங்ககிட்ட துணி கொடுத்தாராமே தைக்கிறதுக்கு, அதை நீங்கள் அவருக்கு ட்ரெஸ் தைக்க வேண்டாம், ஒரு தலைக்காணி வரையும் ஒரு போர்வையாகவும் அதை தைச்சி கொடுத்துருங்க, அவர் ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினது அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அப்போ இந்த தையற்காரர் கேட்குறாரு, ஏன்ப்பா ட்ரெஸ் தைக்கிறதுக்கு தான் கொடுத்தீங்க, இப்போ ஏன் அதில் தலைக்காணி உரை தைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இந்த யமதூதர் வந்து அதை ரெடியாக எடுத்து அவர்கிட்ட கொடுக்குறாரு, அந்த தலைக்காணி உரையும் அந்த போர்வையும். இவருக்கு ஆச்சரியமாக ஆயிடுது, ஏன்ப்பா இந்த மாதிரி அவரு தான் அவர் உடை தைக்கிறதுக்கு தானே கொடுத்தாரு, நீ ஏன் பெட்ஷீட்டையும் தலைக்காணி உரையும் அவர் கேட்காமையே இப்படி தைச்சி கொடுத்த அப்படின்னு சொல்லும்போது அந்த வந்த ஆள், அந்த வீட்டுக்காரர், அந்த பணக்காரரோட வேலையாள் அவர் சொல்கிறாரு, ஐயா இப்போ இல்லை, அவர் நெஞ்சு வலியில் இறந்துட்டார், அதுக்காக தான் நான் அவர் ட்ரெஸ்ஸு வேண்டாம் இந்த மாதிரி தைச்சி கொடுங்கன்னு சொன்னேன். அப்போ அவர் ஷாக் ஆகிடுறாரு. டெய்லர் ஷாக் எடுத்து, உனக்கு முன்னையே தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அது ஒன்றுமே தெரியாதுன்னு அவர் தலையாட்டிட்டு அவர் பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு போயிடுறாரு. அப்போ என்ன ஆகுதுன்னா அவருக்கு அவர் உடம்புல ஒரு மாறுதல் தெரியுது. அந்த அந்த யமதூதருக்கு தெரியுது, கொஞ்சம் பளபளப்பாக அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் பளபளப்பாக வர்ற மாதிரி தெரியுது. ரொம்ப சந்தோஷமாயிடுறாரு. சரி, இப்படியே போயிட்டுருக்கு, அதுக்கு மேலே ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை. அப்புறம் ஒரு நாள் வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு பெரிய பணக்கார அம்மா 2 பெண் குழந்தைங்களை கூப்பிட்டு வராங்க. பெண் குழந்தைங்கள்னா அது ஒரு 10-15 வயசு, ஒரு 13-14 வயசு இருக்கும். அந்த அந்த லெவலில் 2 குழந்தைங்களை கூப்பிட்டு வராங்க, பொண்ணு குழந்தைங்களை. இந்த யமதூதர் பார்க்குறார், அதில் ஒரு பிள்ளைய பார்க்குறார். அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கார். பார்த்துக்கிட்டே இருக்கும்போது இந்த டெய்லர் கேட்குறாரு, என்ன அப்படி பார்க்குற? இல்லை, நான் இந்த குழந்தைய எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்கப்பா உலகத்தில், நீ வேலையை பாருன்னு. அவங்களும் வந்தவங்கள நல்ல வசந்த துணியை கொடுத்து தைக்க சொல்லி, குழந்தைங்களுக்கு தைக்க சொல்லி அவங்க போயிடுறாங்க. போயிட்டு இப்போ யமதூதர் கேட்குறார், யார் அவங்கன்னு. இந்த உலகத்துலேயே இந்த ஊர்லேயே அந்த அம்மா தான் ரொம்ப பெரிய பணக்கார அம்மா, அது அவங்களோட 2 பசங்க.